ஹானசாக்கா ஜிசான். Hanasaka Jishan. மலர்களை மலர்ச்சியாக்கும் மந்திரப்பாட்டி. நீண்ட காலங்களுக்கு முன்பு ஜப்பானில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முதிய தாத்தா மற்றும் பாட்டி வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மிகவும் நல்ல மனம் கொண்டவர்கள். ஆனால் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அவர்கள் மிகவும் இனிமையாகவும் பணிவாகவும் கிராமத்தில் வாழ்ந்தார்கள். குடும்பத்தின் அன்பு சிறப்பு நாய். இவர்கள் ஒருநாள் ஒரு புல்வெளியில் நடந்து செல்லும் போது ஒரு குட்டி நாயை பார்த்தார்கள். அது மிகவும் பட்டினியுடன் இருந்தது. அதைப் பார்த்த முதிய தாத்தா மற்றும் பாட்டி அந்த நாயை வீட்டிற்கு அழைத்து வந்து அதற்கு பெயர் ஷிரோ என்று வைத்தார்கள். ஷிரோ நன்றாக வளர்ந்து முதிய தாத்தாவும் பாட்டியும் அதனை தங்களது சொந்த குழந்தையாக பார்த்தார்கள். அது மிகவும் புத்திசாலியும் உணர்ச்சிகரமானவுமாக இருந்தது. தங்கத்தின் ஆச்சரிய கண்டுபிடிப்பு. ஒரு நாள் ஷிரோ தனது கால்களை தோண்டியபடி உருமாறிக் கொண்டிருந்தது. முதிய தாத்தா அது ஏதாவது சொல்ல முயற்சிக்கிறதா என்று எண்ணி அங்கே தோண்டத் தொடங்கினார். ஆச்சரியமாக அவன் கீழே தோண்டிய இடத்தில் நிறைய தங்கக் காசுகள் கிடைத்தன. முதிய தாத்தா மிகவும் மகிழ்ச்சியடைந்து அத்தங்கத்தை வறுமையில் இருக்கும் கிராம மக்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். ஆனால் இதை அவன் பக்கத்து வீட்டில் வசிக்கும் கொடூரமான பேராசைக்கார தாத்தா மற்றும் பாட்டி கவனித்தார்கள். பொல்லாத பேராசை. அவர்கள் ஷிரோவை பறித்துக்கொண்டு அதை தங்கள் வயலில் அழைத்து சென்று அது தோண்டிய இடத்தில் மண் தோண்டினர். ஆனால் அவர்கள் அங்கே கண்டுபிடித்தது குப்பை மற்றும் அழுகிய உணவுகள் மட்டுமே. கோபமடைந்த அவர்கள் ஷிரோவை அடித்து கொன்றுவிட்டனர். முதிய தாத்தா மற்றும் பாட்டி மிகவும் சோகமாகிவிட்டார்கள். அவர்கள் ஷிரோவின் உடலை எடுத்துச் சென்று அதை ஒரு மரத்தடியில் அடக்கம் செய்தார்கள். அங்கே ஒரு அருமையான மரம் வளரத் தொடங்கியது. மந்திரக்கலம் பிரமிக்க வைக்கும் அற்புதம். அந்த மரம் மிகவும் வேகமாக வளர்ந்தது. அது பெரியதாக ஆனதும் அதிலிருந்து ஒரு மந்திரக் கரண்டி உருவானது. முதிய தாத்தா அந்த கரண்டியை பயன்படுத்தி அரிசியை நொறுக்க அதிலிருந்து எப்போதும் நிறைவாக உணவு கிடைத்தது. இதைக் கண்ட பேராசைக்கார தாத்தா அந்த மரத்தை வெட்டிவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு அந்த கரண்டியை எடுத்துச் சென்றான். ஆனால் அவன் அதை பயன்படுத்தும்போது அழுகிய உணவு மற்றும் வெட்டுப்புழுக்கள் வெளியே வந்தன.
மந்திரத்தூள் மலர்கள் மலரச் செய்த அதிசயம். முதிய தாத்தா மிகவும் நல்லவர் என்பதால் ஷிரோவின் நினைவாக அந்த மரத்தின் பட்டைகளை எடுத்து அதிலிருந்து தூள் செய்து கொண்டார். அவர் அந்த தூளை காற்றில் தூவும்போது மரங்கள் மற்றும் செடிகள் அழகாக மலரத் தொடங்கின. அந்த அதிசயத்தை அரசன் கவனித்து முதிய தாத்தாவை மதிப்பு மிகுந்த விருது வழங்கி கௌரவித்தார். பேராசைக்கார தாத்தா இதைக் கண்டு அவனும் அந்த மந்திரத்தூளை பயன்படுத்த முயன்றான். ஆனால் அவன் தூவிய போது மரங்கள் உலர்ந்து போயின. எல்லோரும் அவனை சபித்தார்கள். மகிழ்ச்சியுடன் முடியும் கதையின் முடிவு. கடந்த செய்திகளில் இருந்து பேராசைக்கார தாத்தா மற்றும் பாட்டி அனைவரின் வெறுப்பிற்குள் வீழ்ந்தார்கள். ஆனால் நல்ல மனம் கொண்ட முதிய தாத்தா மற்றும் பாட்டி மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் வாழ்ந்தார்கள். இதன் மூலம் நாம் பெறும் பாடம்: நல்லவை செய்யும் எவருக்கும் நல்லதே நடக்கும். பேராசை கொண்டவர்கள் தங்களையே அழித்துக் கொள்வார்கள். அன்பு, உதவி மற்றும் நற்பண்புகள் ஒரு மனிதனை உயர்த்தும். மகிழ்ச்சியின் மர்ம புன்னகை.
The mysterious smile of happiness.
நீண்ட காலங்களுக்கு முன்பு ஜப்பானின் ஒரு சிறிய கிராமத்தில் யுகோ என்ற சிறுவன் வசித்தான். அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் யாரும் அவன் ஏன் எப்போதும் புன்னகைக்கிறான் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு புதிய சுற்றுலா பயணி வந்தார். அவர் யுகோவை பார்த்து, நீ எப்போதும் ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று கேட்டார். யுகோ சிரித்துக்கொண்டு, என் பாட்டி எனக்குச் சொல்லிக் கொடுத்த சூட்சும ரகசியம் இதுதான் என்றான். அவன் கூறியது என்னவெனில், நீ எப்போதும் பிறருக்கு நல்லதைச் செய்யும்போது அதே நல்லது உன்னிடம் திரும்பும். ஒரு நாள் யுகோ ஒரு ஏழை முதியவரை சந்தித்தான். அந்த முதியவர் மிகவும் சோர்வாக இருந்தார். யுகோ அவருக்கு உணவு கொடுத்தான். மறுநாள் அந்த முதியவர் யுகோவுக்கு ஒரு புது பெட்டி கொடுத்தார். யுகோ அதை திறந்தபோது அதில் ஒரு சிறப்பு மந்திரம் இருந்தது. அந்த மந்திரத்தை படித்தவுடன் யுகோவின் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவன் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியும் அமைதியும் பரவின. இது கிராமத்தில் எல்லோருக்கும் ஒரு பாடமாக அமைந்தது. மகிழ்ச்சி என்பது பிறருக்கு உதவுவதில்தான் உள்ளது. மந்திரச் செங்குத்துச் சுவர்கள்.
The magical steep walls.
ஜப்பானின் ஒரு மலை கிராமத்தில் ஒரு பெரிய செங்குத்துச் சுவர் இருந்தது.
யாரும் அதை ஏற முடியாது. ஆனால் கிராமத்தார் அனைவரும் கூறுவதைப் போல, இந்தச் சுவரை எவராவது ஏறிவிட்டால் அவருடைய ஆசைகள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். தானோ என்ற சிறுவன் இந்தச் சுவரை ஏற விரும்பினான். அவன் மிகவும் பலமானவனாக இருந்தாலும் அது அவனுக்கு எளிதாக இருந்தது இல்லை. அவன் பல முறை முயற்சி செய்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்தான். ஒரு நாள் ஒரு முதியவள் தானோவிடம் வந்தார். நீ இந்தச் சுவரை ஏற விரும்புகிறாயா என்று கேட்டார். ஆம் பாட்டி, ஆனால் அது மிகவும் கடினம் என்று தானோ பதிலளித்தான். நீ மனதளவில் வலிமையாக இருந்தால் எந்த உயரத்தையும் அடைய முடியும் என்றார் பாட்டி. அவள் தானோவுக்கு ஒரு சிறப்பு சூட்சும முறையை சொல்லிக் கொடுத்தார். முன்னேறிக்கொண்டே இரு. தோல்வியில் களைப்படையாதே. தானோ அந்த வார்த்தைகளை மனதில் கொண்டு மீண்டும் முயற்சி செய்தான். பல நாட்கள் முயற்சித்த பிறகு அவன் அந்தச் சுவரை வெற்றிகரமாக ஏறினான். அவனது நம்பிக்கையும் உழைப்பும் அவனது ஆசையை நிறைவேற்றியது. நிழலின் ரகசியம்.
The Secret of the Shadow.
ஒரு கிராமத்தில் கோரோ என்ற சிறுவன் வசித்தான். அவன் எப்போதும் தனியாக விளையாடுவான். ஏனென்றால் அவன் மற்ற குழந்தைகளைப் போல் மிகவும் வேகமாக ஓட முடியாது. ஒரு நாள் அவன் ஒரு பெரிய நிழலைக் கண்டுபிடித்தான். அந்த நிழல் அவனை எங்கே சென்றாலும் தொடர்ந்து சென்றது. கோரோ எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். அவன் தினமும் ஓடவும் பயிற்சி செய்யவும் தொடங்கினான். மாதங்கள் கழிந்த பிறகு கோரோ மிகவும் வலிமையான ஓட்டப்பந்தய வீரராக மாறினான். ஒரு நாள் கிராமத்தில் ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. கோரோவும் பங்கேற்றான். அனைத்தும் ஆச்சரியமாக கோரோ அந்த போட்டியில் வெற்றி பெற்றான். நீ எப்படி வெற்றி பெற்றாய் என்று நண்பர்கள் கேட்டபோது கோரோ சிரித்து, என்னுடைய நிழல்தான் எனக்கு இந்த வெற்றியை வழங்கியது. அது எனக்கு எப்போதும் பின்னால் இருந்து எனக்கு உற்சாகம் கொடுத்தது என்றான். பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும். பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.